வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதத்தினுடைய வளர்பிறை Sasti viratham. நம்மளுடைய தோழிகள் நிறைய பேர் வந்து இந்த சஷ்டி விரதத்தை ரெகுலராக இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து ரெண்டு மூன்று மாதங்கள் Sasti viratham முறையாக இருக்கும் பொழுதே வந்து karbam உறுதியாகுது. அதையும் நம்ம கமெண்ட்ல நிறைய முறை பார்த்துருக்கோம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை சேர்ந்து செவ்வாய்க்கிழமையோடு நமக்கு வந்து வந்திருக்கு. ரொம்பவே சிறப்பான நாள். இன்றைக்கி கூட நீங்கள் முருகருடைய வழிபாடை சிறப்பாக வீட்லேயும் செய்யலாம், அல்லது நம்ம கோவில்லையும் போயிட்டு இந்த முருகருடைய வழிபாடுங்கிறத தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த மாதத்தினுடைய Sasti viratham நமக்கு எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அடுத்த நாளே நமக்கு வந்து சஷ்டி விரதம் தொடங்கிறது. அதாவது விடியற் காலையிலேயே நமக்கு வந்து சஷ்டி விரதம் வந்து தொடங்கிறது. எப்போவுமே வந்து ரெண்டு நாள் சேர்ந்த மாதிரி வரும். இந்த முறை அந்த மாதிரிலாம் கிடையாது. அதாவது மூன்றாம் தேதி விடியற்காலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு மணியிலிருந்து அடுத்த நாள் நாலாம் தேதி விடியற்காலை மூணு முப்பத்தி ஏழு மணி வரைக்கும் நமக்கு வந்து சஷ்டி விரதம் வந்து இருக்குது. அதனால் வியாழக்கிழமை காலையிலேருந்தே நமக்கு சஷ்டி விரதம் வந்து தொடங்கிறது. விரதம் இருக்கக்கூடியவங்க நாளைய தினமே எல்லாமே வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி பூஜைக்குண்டான எல்லா வேலைகளையுமே முடிச்சிடுறது நல்லது. ஏன் நம்ம முன்னாடி நாளே செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதத்தில் மற்ற வேலைகளை பார்க்குறத காட்டிலும் வழிபாடுகளில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து முன்னமே எல்லா வேலையுமே செஞ்சிடணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நிறைய தோழிகளுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிட்டா எப்படி நான் சஷ்டி விரதம் இருக்கிறது, ரெண்டு மாதம் வந்து சஷ்டி விரதம் இருந்தேன், மூன்றாவது மாதம் பீரியட் ஆகிடுச்சு, இப்போ எப்படி இந்த சஷ்டி விரதத்தை கண்டினியூ பண்ணுறதுன்ற டவுட் இருக்குது. இந்த மாதவிலக்கு பிரச்சனை அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்குமே இயற்கையான ஒரு நிகழ்வு. நமக்கு எப்படி பசிக்குது, நம்ம எப்படி நம்ம எல்லா வேலைகளையுமே நம்ம வந்து இயற்கையாக தோன்றி ஒரு வேலைகளை செய்கிறோமோ அதே போல் நமக்கு பீரியட்ஸ் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்பவே இயற்கையான ஒரு நிகழ்வு தான். இது நம்ம தவறு கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பூஜைகள் செய்ய வேண்டாம், அதாவது விளக்கேற்ற வேண்டாம், நீங்கள் வந்து கோவிலுக்கு போக வேண்டாம், வீட்டில் எந்த பூஜையும் செய்ய வேண்டாம், தாராளமாக விரதம் வந்து இருக்கலாம். அதாவது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, பீரியட் டைமில் நீங்கள் வந்து சாப்பிடாம விரதம் இருந்தீங்கன்னா கூட உங்களால் வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். முருகருடைய திருநாமங்கள்லையோ அல்லது முருகருடைய பாடல்களையோ பாடுறதுக்கு இந்த மாதவிலக்கு தினம் வந்து விலக்கு கிடையாது. அதாவது நீங்கள் வந்து முருகருடைய பேர் சொல்லக்கூடாதோ, கந்த சஷ்டி கவசம் படிக்கக்கூடாதோ, கந்தகுரு கவசம் படிக்கக்கூடாதோன்னு யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு பீரியட் டேட்டாகவே இருந்தாலும் நீங்கள் விளக்கேற்ற வேண்டாம், பூஜை அறைக்கு போக வேண்டாமே தவிர நீங்கள் தாராளமாக முருகருடைய பாடல்களை கேட்குறதோ அல்லது முருகருக்காக இந்த விரதத்தை வந்து இருக்கிறதோ தாராளமாக செய்யலாம். நான் நிறைய பதிவில் என்னுடைய வீடியோஸில் நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு குழந்தை இல்லாதப்போ நான் கடைசியாக இருந்த விரதம் சிவராத்திரி விரதம். அதுவும் வந்து மாதவிலக்கோடு நான் இந்த விரதத்தை வந்து இருந்தேன். அந்த தினம் முழுவதும் நான் தூங்காமல் இருந்த அந்த மாத விளக்கோடு நீ விரதம் இருக்கிறது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் எனக்கு கை மேலே பலன் கொடுத்தது. நான் வேண்டினது என்னென்னா, இதுதான் என்னுடைய கடைசி மாத விளக்காக இருக்கணும், இதோடு எனக்கு வந்து பாப்பா வந்து நின்றணும் அப்படின்னு வேண்டி தான் நான் அந்த விரதத்தை இருந்தேன். என்னுடைய வேண்டுதலை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். எனக்கு அதே போல் அதுதான் கடைசி பீரியடாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பாப்பா நின்றுச்சு. இந்த மாதிரி பீரியட் டைமில் தான் நமக்கு வந்து திரௌபதி அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா பீரியட் டைமில் தான் வந்து கிருஷ்ணரை கைகூப்பி கும்பிட்டதுனால அவங்களுக்கு வந்து அபயகரமாக வந்து கிருஷ்ணர் வந்து காப்பாற்றினார். அதனால் மாத விளக்குங்கிறது கடவுள் வந்து ஏற்றுக்க மாட்டார், நம்ம விரதம் இருக்கிறதுனால, நம்ம அவங்கள நினைக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்களுடைய மாதவிலக்கு நேரமாக இருந்தாலும் விரதம் வந்து இருக்கலாம். இது வந்து தெரியாமல் நடக்கிற விஷயம். இயற்கை இயற்கையை வந்து நம்மளால் வந்து மாற்ற முடியாது. ஆனால் சஷ்டி விரதத்தில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்குது. பகலில் தூங்கக்கூடாது, அதே போல் யாரையும் வசைப்பாடக்கூடாது, அசைவ உணவுகள் எடுத்துக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சமைத்த உணவுகளை எடுக்காமல் இந்த விரதம் வந்து இருக்க பாருங்கள். வெறும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்க பாருங்கள். இல்லை அப்படிலாம் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க சிற்றுண்டிகள் எடுத்துக்கோங்க. அன்ன ஆகாரத்தை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம், அல்லது லிக்விடாக எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் இந்த விரதத்தை இருங்கலாம் இருக்கலாம். மாலை ஆறு மணி வரைக்கும் தான் நம்ம வந்து சாப்பிடாம இருக்க போகிறோம். காலையிலேருந்து மாலை ஆறு மணிக்கு மேலே முருகருடைய தரிசனத்திற்கு பிறகு தாராளமாக நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். அந்த ஒரு நாள் Sasti viratham இருக்கிறவங்க எக்காரணத்திற்கொண்டும் கணவன் மனைவி இணைய வேண்டாம். உங்களுக்கு வந்து ஒரு வேளை ஓவுலேஷன் டேட்டாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் வந்து இருந்துக்கலாம். இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை, வீட்டில் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஓவுலேஷன் டேட்லாம் இல்லை அப்படின்னும் பொழுது அந்த ஒரு நாள் வந்து கணவன் மனைவி இணையா இணைய வேண்டாம். எக்காரணத்திற்கொண்டும் மா காலை ஆறு மணிக்கு மேலே Sasti viratham இருக்கிறவங்க தூங்கக்கூடாது. ஏன்னா விரதம் இருக்கோம் அப்படின்னாலே நம்ம வந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நம்ம எழுந்துடுறது தான் நல்லது. ஸோ இந்த இந்த Sasti viratham வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரம்ம முகூர்த்தத்திலிருந்தே தொடங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் பூஜைகள் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அவ்வளோலாம் சீக்கிரமாக எழுந்துக்க முடியல அப்படின்னக்கூடியவங்க காலையில் ஆறு மணிக்காச்சும் எழுந்து நீங்கள் வந்து எப்பவும் போல் பூஜைகளை வந்து தொடங்கிருங்க. Sasti viratham இருக்கக்கூடியவங்க காலையில் எழுந்த உடனே தலைக்கு குளிக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னக்கூடியவங்க வீட்டில் ஏதாவது தீர்த்தங்கள் இருக்குது, கங்கா தீர்த்தமோ காவேரி தீர்த்தமோ அல்லது ராமேஸ்வர தீர்த்தமோ ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை நீங்கள் தலையில் தெளிச்சுட்டு உங்கள் விரதத்தை வந்து தொடங்கலாம். காலையிலேயே ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றிடுங்க. இந்த விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ரெண்டு கடவுளை வணங்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வம். எந்த ஒரு விரதம் இருக்க போறீங்க அப்படின்னாலும் முதல்ல குலதெய்வத்தை நீங்கள் வணங்கணும். அடுத்தது விநாயகர் பெருமான். இவங்க ரெண்டு பேரையும் வணங்கினதுக்கு பிறகு தான் இந்த சஷ்டி விரதத்தையே நீங்கள் வந்து தொடங்கணும். ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்களை அது மேலே வச்சிடலாம். இப்போ நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. அதையும் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஆனால் சஷ்டியில் வந்து ஷட்கோண கோலம் போட்டு தான் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். காலையிலேயே நெய் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு வெற்றிலை பாக்கு செவ்வாழை பழம் இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. நாட்டு பசும்பால் கிடச்சிதுன்னா அதையும் வச்சுக்கோங்க. இதை கணவன் மனைவி இருவருமே பிரசாதமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து விரதமாக இருக்கிறீங்க, எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பிரசாதத்தை வந்து கணவன் மனைவி மட்டும் எடுத்துக்கோங்க, வேறு யாருக்கும் தர வேண்டாம். இந்த பூஜையில் நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏதாவது ஒரு முருகருடைய பாடலை பாடி ஒரு பத்து நிமிஷமாச்சு நீங்கள் முருகரை தியானிக்கணும். கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் நீங்கள் வந்து ஒலிக்க செய்யலாம் அல்லது பாடலாம். இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு கூடியவங்க ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை மனதிற்குள்ளேயே உச்சரிக்கலாம். உங்களால் எழுத முடியும் அப்படின்னா புதுசாக ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறையோ அல்லது இரநூத்தி எட்டு முறையோ உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை வந்து எழுதுங்க. எழுதும்போது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் முருகரை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்கள். நிச்சயமாக எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆழ்ந்த பக்தியோடு நீங்கள் வந்து வேண்டிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து விரதம் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு வந்து விரதம் இருக்கும் ஏதோ சொன்னாங்க நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப ஆழமான பக்தியோடு உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விரதம் வந்து இருங்க. ஏன்னா பக்தியில் நமக்கு ரொம்பவே முக்கியமான ரெண்டு விஷயம் பொறுமையும் நம்பிக்கையும் தான். இது ரெண்டையுமே இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேர் நிச்சயம் அமையும் முருகருடைய அருளோடு. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய ஒவ்வொரு தோழிக்குமே மனதில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களும் கவலைகளும் நீங்கி நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் முருகருடைய பேரருளோடு இந்த வருடம் முடியறதுக்குள்ளாரவே உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன், வேண்டுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. இந்த மாதிரி இன்னும் நிறைய பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.